அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு புனிதமான இடம்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதாவது பந்தளம், சரிங்களா? அது என்ன புனிதமான இடம்னு சொல்லிட்டு பலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது கலியுக கடவுளான ஐயப்பன் இந்த இடத்துல தான் வளர்ந்ததாக சுமார் பன்னிரெண்டு ஆண்டுகள் வளர்ந்து ஓடி ஆடி விளையாடிய இடம் இந்த பந்தளம். அந்த பந்தளத்துக்கு தான் இப்போ நம்ம போயிருக்கோம். இந்த பந்தளத்துல என்னென்ன இடம் இருக்குன்னா, அவர் வளர்ந்த அரண்மனை இருக்கு. அடுத்தது இங்குள்ள பந்தள ராஜாவால் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு ஐயப்பன் கோவிலும் இருக்கு. இந்த ரெண்டு இடத்துக்கு தான் நம்ம போக போறோம். அதே போல இன்னொரு முக்கியமான இடமும் இருக்கு. நம்ம மகர ஜோதிக்கு ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய அந்த திரு ஆபரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இங்கே தான் இருக்கு, சரிங்களா? இந்த இடத்துக்கு நம்ம வந்தால் இந்த மூணு இடத்தையும் நம்ம பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு அரண்மனையை நோக்கி தான் நாங்கள் போய்க்கின்னு இருக்கோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்களே போயிட்டு இந்த இடத்த பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும், சரிங்களா? நாங்கள் இங்கே போகும்போது எங்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்துக்கின்னு இருந்தது. அது நாங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொல்கிறது, எங்களுடைய மன உளைச்சலுக்கே நாங்கள் ஆளாயிட்டோன்னு சொல்லிட்டு சொல்லலாம். போகும்போது ஒரு சில இடத்துல இங்கே பேனர் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் மாதிரி. அது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் இருக்க வச்சு எங்களுக்கு அது சுத்தமாக அந்த லாங்குவேஜே தெரியல. அதனுடைய பாதிப்பு என்னன்னா, அந்த இதுனா இந்த பந்தள வம்சத்தில் இருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் காலமாயிட்டு இருக்காரு நாங்கள் போகிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதனால டோட்டலா இந்த பந்தளம் ஏரியா ஃபுல்லா இருக்கு பார்த்தீங்களா ஐயப்பன், இதான் பார்த்தீங்கன்னா அந்த அரண்மனை, சரிங்களா? அந்த டோட்டலாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லா மொத்தமே அந்த தீட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, காரியம் முடிகிற வரைக்கும். அதனால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டோம். ஏன்னா இவ்வளோ தொலைவு நம்ம வந்து இதான் நாங்கள் முதல் முறையாக நாங்கள் இந்த பந்தளத்துக்கே நாங்கள் வரோம். அதனால ரொம்ப நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டோம், எதையுமே எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு சில இடத்த மட்டும் நாங்கள் பார்த்தோம். அந்த க அந்த பேனர் இருக்குது பார்த்தீங்களா, அவர் தான். அதுக்கப்புறம் ஏன் கோயில் மூடிட்டு இருக்கு, அந்த அரண்மனை மூடிட்டு இருக்குதோ இருக்கு பாருங்க, மூடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் அவங்க இது போல ஒரு தகவல் சொன்னாங்க. இன்னும் ஒன் வீக் ஆகும் ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப ஃபீலிங்கோட தான் நாங்கள் சரி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் மீதி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த திரு ஆபரண பெட்டி இருக்கிற இடத்த நோக்கி நாங்கள் உள்ளே போனோம். ஃபர்ஸ்ட்டு இந்த பந்தளம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? அதாவது சபரிமலையிலிருந்து சுமார் எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவனந்தபுரத்தையும் கோட்டையை கோட்டயத்தையும் இணைக்கும் பாதையில தான் இந்த பந்தளம் இருக்கு. அதே போல செங்கனூரிலிருந்து சுமார் பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரம் சென்றால் இந்த பந்தளத்தை நாம் அடைந்து விடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பந்தள ராஜாவால் கட்டப்பட்ட ஐயப்பன் கோவில். இந்த கோவிலுடைய பெயர் வல்லிய கோயில்கள் ஐயப்பன் கோவில்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இங்க புலியின் மேல் அமர்ந்து இருப்பார் மணிகண்டனாக. அதாவது நம்ம சபரிமலையில ஐயப்பனை தரிசனம் செய்வோம், இங்க புலியின் மேல் அமர்ந்து நின்ற நிற்பது போல் ஒரு காட்சி தருகிறார் மணிகண்டன். இப்ப நாங்க அந்த திரு ஆபரண பெட்டியை பார்க்கறதுக்கு தான் நாங்க போனோம். ஆனா அந்த பெட்டியை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போட்டோ அங்க கேமரா பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணல. அதனால இதை சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த புகைப்படம்லாம் வச்சிருந்தாங்க ஓவியத்தால வரைஞ்சு. அதை தான் இப்ப நம்ம பார்த்துக்கின்னு இருக்கோம், சரிங்களா? அதே போல இன்னும் ஒரு சில தகவலை நம்ம பார்த்துடலாம். பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் பந்தளத்தை தவிர்த்து விட்டு கோட்டயம் மற்றும் எர்ணாகுளத்தின் வழியாக சபரிமலைக்கு வந்து ஐயப்பனை தரிசிக்கின்றனர். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோவில் பாருங்க. கோவில் மூடிட்டு இருக்கு. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சுன்னு இருந்தாங்க. அந்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு பிறகு ஓப்பன் பண்ணறதால ஒரு சில வேலைகளும் இங்க பார்த்தீங்கன்னா நடந்துக்கின்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அப்படியே வெளியே மட்டும் நாங்கள் சுத்தி பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம், சரிங்களா? அதே போல இந்த இடத்த பத்தி நம்ம சொல்ல வரோம் பாருங்க. ஆனால் ஐயப்பன் வளர்ந்தது இந்த இடம்தான் பந்தளம், சரிங்களா? அதே போல் பந்தள ராஜாவின் குடும்ப கோவிலும் இங்குதான் உள்ளது. இப்ப நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, இந்த கோவில் தான் அந்த பந்தள ராஜாவின் குடும்ப கோயில்னு சொல்லப்படுகிறது. அதே போல ஐயப்பனின் அறுபடை வீடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அறுபடை வீடுல இந்த பந்தளமும் பாத்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. அதாவது பந்தள ராஜாவின் குடும்ப கோவில்னு சொல்லப்படுகிற இந்த வல்லிய கோயில்கள் ஐயப்பன் கோவிலை அந்த அறுபடை வீடுகளில் ஒரு கோவில்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதே போல் நாங்கள் போகும்போது மூடிக்கிட்டு இருந்தது. ஆனால் அடுத்தது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு போகும்போது திறந்திருந்தது. அந்த வீடியோ எனக்கு அன் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நம்ம அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த அரண்மனை உள்ளே போயிட்டு பந்தள ராஜாவிடம் வளர்ந்த போது கடவுளின் அவதாரம் என்றே தெரியாமல் சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் இந்த அரண்மனையில் தான் ஐயப்பன் ஓடி ஆடி விளையாடிய புனிதமான இடம்தான் இந்த பந்தள அரண்மனை. உள்ள இருக்கிற பிக்சர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பார்த்துக்கின்னு இருக்கீங்க. ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அவரால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஒரு முப்பது செகண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வரும். அடுத்தது நம்ம வெளியே போயிட்டு நம்ம மற்றதை பார்க்கலாம், சரிங்களா? அதே போல அந்த அரண்மனைக்குள்ள அவர் படிச்சும் போது இருந்த ஓலைச்சுவடிகளும் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதே போல அந்த ஐயப்பன் குளிக்கிறதுக்கு ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் எப்போது பார்த்தாலுமே, அதாவது குளிர்காலமா இருக்கட்டும், அடுத்தது வெயில் காலமா இருக்கட்டும், எப்போது பார்த்தாலுமே அந்த குளத்தில் இருக்கும் நீர் வெது வெதுப்பாக இருக்கும்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தது நாங்கள் வெளியே வரும்போது ஏற்கனவே போகும்போது இந்த கோவிலை நாங்கள் பார்த்தோம், சிவன் கோவிலை இருக்கிறத. சரி, நம்ம ரிட்டர்ன் வரும்போது இந்த கோவிலை நம்ம தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது போயிட்டோம். இப்போ நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோவிலை, அதாவது கோவில்னா சொல்ல முடியாது, ஒரு சிம்பிளாக சீ இருக்கு, சரிங்களா? இதை நம்ம போயிட்டு இப்போ தரிசனம் செய்யலாம். நம்மளால் ஐயனை தான் நம்மளால தரிசனம் செய்ய முடியல, அவரு அவருடைய தந்தையாவது நம்ம தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ண முடிவு பண்ணிட்டு இங்கே நாங்கள் வந்தோம். உள்ளே பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது நமக்கு சிவனுடைய தரிசனம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக சிவன் தானே நமக்கு தெரியுது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கிறது ஒரே ஒரு சிவன் மட்டும்தான். அதாவது ஒரே ஒரு சிவன் மட்டும்தான். சுற்றி நான் மூணு பக்கமும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி, அதாவது பார்த்தீங்கன்னா மிரர் வச்சுருக்காங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷனில் ஃபுல்லாகவே நமக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுதுன்னா பல என்ன சொல்லுது, பல பல லிங்கங்கள் நமக்கு தெரியுற மாதிரி நமக்கு காட்சி கொடுக்குது. அதை பார்க்கறதுக்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வியப்பாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா இருக்கிறது ஒரு சிவலிங்கம், அதை நம்ம எந்த ஆங்கிளில் எப்படி பார்த்தாலுமே நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் காட்சி கொடுக்குறது. அதாவது இந்த ஆயிரம் லிங்கம், ஆயிரத்தி எட்டு லிங்கம், கோடி லிங்கம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது போல் ஒரு காட்சி நமக்கு இந்த ஒரே ஒரு சிவலிங்கத்தால் நமக்கு காட்சி கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.